Hi dears, welcome back to our channel. நான் உங்கள் அருணா பேசுகிறேன்.
நான் உங்கள் வினிதா பேசுகிறேன்.
இன்னைக்கு நாம வைகுண்ட ஏகாதசியை பற்றி பார்க்க போகிறோம். வைகுண்ட ஏகாதசி என்பது பெருமாளின் அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாகும். இந்த நாளில் சில குறிப்பிட்ட எளிமையான பரிகாரங்களை வீட்டிலிருந்தபடியே செய்வதால் பெருமாளின் பரிபூர்ணமான அருளை பெற முடியும். வைகுண்ட ஏகாதசி அன்று குறிப்பிட்ட ஒரு 5 விஷயங்களை செய்வதனால் நன்மைகள், செல்வ செழிப்பும் ஏற்படும் என்பது நம்பிக்கையாகும். ஒவ்வொரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான ஏகாதசிகளில் ஒன்றான மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி இந்த ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமைந்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் துவக்கத்தில் ஏற்கனவே ஒரு வைகுண்ட ஏகாதசி நிறைவடைந்து விட்ட நிலையில் இந்த ஆண்டின் இறுதியாகவும் மற்றொரு வைகுண்ட ஏகாதசி விரத நாள் அமைந்துள்ளது. இந்த ஏகாதசி புத்ரதா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது.
மற்ற மாதங்களில் வரும் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாவிட்டாலும் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து உபவாசமாக இருந்து பெருமாளின் திருநாமங்களை சொல்லிக் கொண்டே இருப்பதால் பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் அதிகரிக்கும். அதோடு வேண்டிய வரங்களும் குடும்பத்தில் செல்வ செழிப்பும் வைகுண்ட பதவியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் இரவு முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் மிகவும் எளிமையான முறையில் பக்தியுடன் பெருமாளை வழிபட்டால் பெருமாளின் அருள் முழுவதுமாக கிடைக்கும்.
வைகுண்ட ஏகாதசி அன்று செய்ய வேண்டிய 5 விஷயங்கள். முதலாவதாக மகாவிஷ்ணுவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்று வீட்டிலுள்ள மகாவிஷ்ணுவின் சிலை அல்லது ஏதாவது பெருமாளின் உருவ சிலைக்கு பஞ்சாமிர்தம், அதாவது பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை கொண்டு அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷம். அப்படி சிலை இல்லாதவர்கள் பெருமாளுக்கு இந்த பஞ்சாமிர்தத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். இது தொழிலில் உள்ள தடைகள் நீக்கி முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை தரும்.
வெற்றிலையில் மந்திரம் எழுதி சமர்ப்பிப்பதால் ஒரு வெற்றிலையில் ஓம் விஷ்ணுவே நமகா என்று எழுதி அதை பகவான் விஷ்ணுவின் பாதங்களில் வைத்து வழிபடவும். பூஜைக்கு பிறகு அந்த வெற்றிலையை உங்கள் பணப்பெட்டியில் அல்லது பீரோவில் வைத்து பொருளாதார வளர்க்க ஏற்படுத்தும் என்பது நம்பிக்கை.
மூன்றாவதாக பசுவிற்கு உணவிடுதல். மகாவிஷ்ணுவிற்கு வாழைப்பழம் படைத்து வழிபட்டு பின்னர் பசுமாட்டிற்கு நெய் தடவிய ரொட்டி மற்றும் வெல்லம் வழங்கவும். இது உங்கள் குழந்தைகளின் வாழ்வில் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும்.
நான்காவதாக துளசி வழிபாடு மற்றும் நெய் தீபம். வைகுண்ட ஏகாதசி அன்று மாலை துளசி செடிக்கு அருகில் நெய் தீபம் ஏற்றி துளசி செடியை 7 முறை வலம் வர வேண்டும். துளசி இலையின் மீது ஸ்ரீ என்று எழுதி மகாவிஷ்ணு அர்ப்பணிப்பது வீட்டில் செல்வ செழிப்பை உண்டாக்கும். பெருமாளுக்கு இந்த நாளில் துளசி அர்ச்சனை செய்வதும் துளசி மாலை கட்டி போடுவதும் மிகவும் சிறப்பானது. இதனால் பெருமாளோட அருளும் மட்டும் அல்லாமல் மகாலட்சுமியோட அருளும் கிடைக்கும்.
ஐந்தாவதாக அரச மரத்தடியில் தீபம் ஏற்றுதல். மாலையில் அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் அல்லது கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றி ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். இது உங்கள் வாழ்வில் நேர்மறை மாற்றங்களை கொண்டு வந்து மன அமைதியை தரும். இந்த வைகுண்ட ஏகாதசியின் மூலமாக மகாவிஷ்ணுவின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.